Hi friends, welcome to DR cookings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எப்படி ராகி சேமியா செய்ய பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு பேக்கெட் சேமியா எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ வந்து நான் நல்லா தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்து 5 நிமிஷம் நல்லா வந்துட்டு ஊற வைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அமுக்கி பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு நம்ம இட்லி பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம இதை எடுத்து அது ஃபுல்லாக வைக்க போகிறோம். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இன்னொரு கடாய் எடுத்துக்க போகிறோம். அந்த கடாயில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வந்து உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அப்புறம் 3 வரமிளகா எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா அப்படி வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா வந்து நான் கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கிறேன். வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் நடக்கடலையை வந்து தோல் உரிச்சிட்டு அதை ரெண்டாக புடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துட்டோம்னா நல்லா சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வேக வச்சிருந்த சேமியா இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா உப்பை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன் தண்ணியில், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேமியா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயம் லைக் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கனில் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த நான் சந்திக்கிறேன். டாட்டா, பாய்.